வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சீமானை கண்டித்து நெல்லையில் ஆர்ப்பாட்டம். இரு சமூகத்தினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசி வரும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில தலைமை நிலைய செயலாளர் ராஜவேல் தலைமை வகித்தார். நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன் கண்டன உரையாற்றினார். மாநில செயலாளர் பழனி, பொருளாளர் மணி, துணை செயலாளர் தங்கத்துரை, மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் சுரேஷ், மகளிரணி செயலாளர் இசக்கியம்மாள் மாரியம்மாள், இளைஞரணி செயலாளர் இமானுவேல், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் பாலமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நன்மை பணி கருத்து கொண்டாய். ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே இந்த ந- இந்த முறை நடைபெற்ற சட்டமன்ற தொகுதிகளிலே பூரா கிராமங்களை பார்த்தேன் என்று சொன்னால், முக்குலத்தோர் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே மிகப்பெரிய வேட்டு வங்கி சீமானவர்களுக்கு விழுந்தது ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே. அதே போன்று எல்லா தொகுதிகளும் மறவர்கள் இருக்கின்ற பகுதிகளில் எல்லாம் சீமானவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் விழுந்தது. அந்த வாக்கையெல்லாம் தன் தலையில யானை மண்ணள்ளி போடுவது போல் சீமான் போட்டிருக்கின்றான். இதையெல்லாம் உண்மையாக கண்டிக்கத்தக்க சீமான் அவர்களே, இத்துடன் வீர வளைந்த மண், இந்திய சுதந்திரத்திற்காக தன் உயிர் நீத்த முத முதலில் சுதந்திர வீர முழக்கமிட்ட மாமன்னன் புலித்தேவன் பிறந்த மண் இந்த மண். இந்த மண்ணிலே நீ காலடி வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஜனநாயக ரீதியான போராட்டத்தை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கும் என்பதை உனக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் சீமான் அவர்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.